கொஞ்சம் கூட கலர் பவுடரோ இல்லை கடையில் வாங்கின பவுடரோ சேர்க்காம Cauliflower sixty five ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணி ஊற்றி ஒரு முறை நல்லா அலசிட்டு வேக வச்சிடலாங்க. வேக வைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து வேக வைக்கணுங்க. Cauliflower seventy to eighty percent cook ஆயிருந்தால் போதுங்க. இப்போ தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் மூணு கொத்து கருவேப்பிலை மட்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கலர் மாறுற அளவுக்குலாம் வேண்டாங்க, லைட்டாக அந்த ஈரப்பதம் போனால் போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, சின்ன துண்டு இஞ்சி, ஆறிலிருந்து ஏழு பூண்டு பல் தோலோடு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருவேப்பிலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இது கூட மல்லியிலையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. எனக்கு மிக்சி ஜாரில் நல்லா அரைப்படலை. நீங்கள் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா, ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்புங்க. ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதிலேயே சேர்த்து நல்லா கலந்துக்கணுங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் கலந்துக்கணும். ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க காலிஃப்ளவரை அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம உடனே ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஊற வைக்கலாம் தேவையில்லை. இதே மெத்தடில் மஷ்ரூம், சிக்கன், ஃபிஷ்ஷுன்னு எது வேணாலும் செய்யலாம். இதே கடையில் வாங்கி பேக்கெட் மசாலா ஏதாவது போட்டிருந்தா ஒரு டைம்லேயே இந்த ஆயிலோட கலரே மாறி இருக்குங்க. இப்போ நான் ரெண்டு மூணு டைம் பொரிச்சிட்டேன். ஆனால் கொஞ்சம் கூட இந்த ஆயிலில் இருக்க கலரே மாறலைங்க. முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்குகிற மசாலாவை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு ஷார்ட்ஸில் பார்க்கலாங்களா?